நிறைய பேருக்கு பல்லோட ஸ்ட்ரக்சர் என்ன அண்ட் இது வந்து எதனால் ஆகியிருக்கு அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். பல்லில் வந்துட்டு மெயினாக ரெண்டு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஒன்று வந்து க்ரௌன் அண்ட் இன்னொன்று வந்துட்டு ரூட். இந்த க்ரௌன் அப்படின்றது என்னென்னா நம்ம வெளியில் பார்க்குறோம் இல்லையா, அதான் வந்து க்ரௌன் போர்ஷன், அதாவது கம்ஸுக்கு மேலே இருக்கிறது. இதை வந்து எனாமல் வந்து கவர் பண்ணியிருக்கும். அண்ட் செகண்ட் வந்துட்டு ரூட், இது வந்து எலும்புக்குள்ளே இருக்கிறது. இதை வந்து கம்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கும். ஸோ அதனால இது வந்து வெளியே தெரியாது. இதான் வந்துட்டு இந்த ரூட் போர்ஷன் தான் நம்ம பல்லை வந்துட்டு எலும்போட கனெக்ட் பண்ணி வைக்கிது. ஸோ நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் எனாமல் தான் வந்துட்டு பல்லை கவர் பண்ணியிருக்கு அப்படின்னு தெரியும். இந்த எனாமல் வந்துட்டு இந்த க்ரௌன் போர்ஷனை மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கும், ரூட் போர்ஷனை கவர் பண்ணியிருக்காது. இந்த எனாமல் தான் ஹார்டஸ்ட் சப்ஸ்டன்ஸ். நம்ம உடம்புல ரொம்ப ஹார்டான சப்ஸ்டன்ஸ் வந்து இந்த எனாமல் தான். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட பல்லை வந்து பூச்சிப்பல் ஆக்காமல், டீகே ஆகாமல் இது வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. அண்ட் இது மட்டும்தான் பல்ல இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னும் ரெண்டு மூணு லேயர்ஸ் இருக்குது, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு எனாமல் பார்த்துட்டோம். அண்ட் செகண்ட் ஒன் வந்துட்டு டென்டின். இந்த டென்டின் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா எனாமலுக்கு உள்ள, இது வந்து க்ரௌன் பகுதியிலையும் இருக்கும், வேர் பகுதியிலையும் இருக்கும். ரெண்டுத்துலேயும் வந்து செகண்ட் லேயராக இந்த டென்டின் தான் வந்து இருக்கும். நம்மளுக்கு வந்து எனாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னா டென்டினில் வந்து டீகே ஆகிறதுக்கு ரொம்ப வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அண்ட் தேர்டு வந்து சிமெண்டம். இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா வேர் பகுதியோட வெளியில் வந்து இது வந்து இருக்கும். ஏன்னா வேர் பகுதியில் எனாமல் இருக்காது, அதுக்கு பதிலாக சிமெண்டம் வந்து இருக்கும். அண்ட் ஃபோர்த் ஒன்று வந்துட்டு பல்ப். இதில் தான் வந்து நம்மளோட பல்லோட நரம்பு, ரத்த ஓட்டம் எல்லாமே இதில் தான் இருக்கும்.